C C T V cameras twenty four hours சர்வேலன்ஸ்லேயே வந்து வச்சிருக்காங்க இந்த சைட்டை. இபி ஃபெசிலிட்டிஸ் சைட்டு உள்ள வந்தாச்சு. சோலார் ஸ்ட்ரீட் லைட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சைட்டுக்குள்ள கொடுத்துருக்காங்க.
உடனடியாக நம்ம வீடு கட்டுறதுக்குன்னா எல்லா வசதிகளும் இருக்குது. வீடுல வீடுகளும் நிறைய பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் ஏக்கர்ஸில் ஒரு சூப்பரான ரெசார்ட் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். பார்ட்டி ஹால்ஸில் ஒரு இரநூறு பேர் இங்கே பார்ட்டிஸ் நம்ம கண்டக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ இங்கே இடம் வாங்கணும் அப்படின்னா என்டர்டைன்மெண்ட்டுக்கு வெளியிலேயே போக தேவையில்ல.
Six hundred Square ஃபீட்லேருந்து எல்லாருக்குமே வாங்கக்கூடிய அஃபோர்டபுள் ப்ரைஸாக நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு மனையோட மொத்த விலையே வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், யார் வேணால் நம்மகிட்ட மனை வாங்க முடியும்.
மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபான்றது அட்வான்ஸ் அமௌண்ட்டா சார், இல்லை மொத்த ரேட்டு அவ்வளோதானே சார்?
மொத்த மனையோட ரேட்டு மூணு அறுபது தான்.
மூணு அறுபது தான்.
மனை வாங்குறதுக்கு வெறும் ஒரு லட்சம் ரூபாய் இருந்தால் போதும்.
ம்,
வீடு கட்டுறதுக்கு வந்து டூ லேக்ஸ் இருந்தால் போதும். வீடு ஆமாம், நம்ம சேலஞ்சே பண்ணி தரோம்.
துடன் சேர்த்த வீடு பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு பண்ணிடலாம்.
டூ பிஹெச்கே ஒரு பதினெட்டு லட்ச ரூபாய் இருந்தால் போதும்.
நீங்க பக்கத்துல தொள்ளாயிரம் ஆயிரம் எடுத்தீங்க, நம்ம எவ்வளவு கொடுக்குறோம்?
ஆமாம், நம்ம வெறும் ஃபைவ் நைன்டி நைன் ருபீஸ் வந்து நம்ம ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம் சார். பதினைந்தாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறாங்க, கவர்மெண்ட்டு ப்ரைவேட் எல்லா மக்களுக்குமே வந்து நம்ம அஃபோர்டபுளாக நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
மக்கள் எதிர்பார்க்கிற அத்தனை வசதிகளும் இங்க இருந்து பக்கத்துலேயே இருக்கு.
Nearest
இப்போ மூணே கிலோமீட்டர்ல ரயில்வே ஸ்டேஷனுங்க, மூணே கிலோமீட்டர்ல பஸ் ஸ்டாண்டு, மூணே கிலோமீட்டர்ல ஹாஸ்பிட்டலு, மூணே கிலோமீட்டர்ல காலேஜ், மூணே கிலோமீட்டர்ல school.
bus stand, hospital, legal wise பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது. மொத்தம் பொதுவாக வந்து இப்போ லான்ச் பண்ண புதிய site.
Hello my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம videoshop சேனல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. இந்த ஸ்பெஷலான வீடியோ பண்றதுக்காக நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Melmaruvathur பக்கத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு சைட்டை பத்தி பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம இங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் சம்பந்தமா நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம். லோ பட்ஜெட்லையும் போட்டிருக்கோம், மீடியம் பட்ஜெட்லையும் போட்டிருக்கோம், நல்ல ஒரு லக்ஸரி ப்ரீமியம் கஸ்டமருக்கான வீடியோஸ்மே வந்து போட்டிருக்கோம். ஸோ எல்லா வகையிலுமே எல்லாருக்கும் யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ரியல் எஸ்டேட் வீடியோஸ் நம்ம சேனல்ல ரெகுலராக வந்துகிட்டே இருக்கு. மிஸ் பண்ணாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. எக்கச்சக்கமான அம்யூனிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் கஸ்டமருக்குமே எல்லா விதமான வசதிகளும் இவங்க பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக சைட்டுக்குள்ள எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியுங்க. இங்க பாருங்க, C C T V cameras twenty four hours சர்வேலன்ஸ்லேயே வந்து வச்சிருக்காங்க இந்த சைட்டை. இபி ஃபெசிலிட்டிஸ் சைட்டு உள்ள வந்தாச்சு. சோலார் ஸ்ட்ரீட் லைட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சைட்டுக்குள்ள கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவென்யூ பிளான்டேஷன் வந்து சைட்டுக்குள்ள கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வசதிகள் இந்த சைட்டுக்குள்ள இருக்கு. இந்த சைட்டை பத்தின மத்த டீடைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம டைரக்டர் கிட்ட நம்ம டீடைலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபேஸ் ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட வெறும் நாலே மாசத்திலேயே வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம பார்க்க வந்திருக்கிறது Phase 2, அதாவது Mouli Krishna Garden அப்படின்ற சைட்டை பத்தி தான் பார்க்க வந்திருக்கிறோம். இதை சுத்தி என்னென்னலாம் இருக்கு அப்படின்ற மொத்த டீடைல்ஸுமே வந்து நம்ம வீடியோக்குள்ள பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட சார் வந்து இருக்காரு. ஸோ அவர்கிட்ட நம்ம இந்த சைட்டை பற்றின மொத்த டீட்டெயிலையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஹாய் சார், வணக்கம்.
Hello sir, சூப்பராக இருக்குங்க.
எப்படி இருக்கீங்க?
என்னோட name Sheikh Dawood, Crown Square ரியாலிட்டிலேருந்து உங்களுக்காக ஒரு சூப்பரான பதிவோடு வந்திருக்கோம். நம்ம மனைப்பிரிவு பார்த்தீங்கன்னா மகாஸ்ரீ டவுன்ஷிப் நம்ம ஃபேஸ் ஒன் மற்றும் Phase two பார்த்தீங்கன்னா Mouli Krishna Garden, இரண்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட மனைப்பிரிவு.
Okay
மொத்தம் ஒரு நாற்பது ஏக்கரில் நம்ம போட்டிருக்கோம் சார். இப்போ ஃபேஸ் ஒன் நம்ம ஆல்ரெடி ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடி லான்ச் பண்ணி almost completed, sold out ஆயிடுச்சு.
okay okay
இப்போ Phase two வந்து மே மாதம் முதல் வாரத்தில் நம்ம லான்ச் பண்ணி Mouli Krishna Garden வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக புக்கிங் போயிட்டு இருக்கு சார்.
புக்கிங் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அந்த மௌலி கிருஷ்ணா கார்டனோட சைட்டை தான் பார்க்க போகிறோம்.
ரைட் சார், அதனோட பார்த்துக்கலாம். எஸ்,
இந்த சைட்டு வந்து எக்ஸாக்டாக எங்கே சார் இருக்கு? இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெளிவான ஒரு லொக்கேஷனை வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா இது எக்ஸாக்டாக எங்கே இருக்கு?
விஷயம் சொல்லு. இது கரெக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா Melmaruvathur ஆதிபராசக்தி கோயிலுக்கும் அச்சரப்பாக்கம் நம்ம மலைமலை மாதா கோயிலுக்கும் இடையில கரெக்டாக இரும்புலின்ற இடத்துல நம்ம அமைந்திருக்கு சார். ஒரு அறுநூறு குடியிருப்பு மத்தியில் ரேஷன் ஷாப், ராமர் கோயில், விநாயகர் கோயில் பக்கத்திலே நம்ம ஒரு சூப்பரான மனைப்பிரிவு நம்ம போட்டிருக்கோம்.
ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் இருக்கு.
எஸ்,
மற்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்து நம்ம சைட்டு உள்ளே போயிட்டு மற்ற டீடைல்ஸை பார்க்கலாம். சைட்டு உள்ளே வந்துட்டோம். உள்ள என்னென்ன அமினிட்டிஸ்லாம் சார் கொடுத்துருக்குறோம்?
இந்த மனைப்பிரிவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாலை வசதிகளை பற்றி சொல்லணும். நாற்பது அடி தார் சாலை வசதி, முப்பத்தி மூணு அடி, முப்பது அடி, இருபத்தி நாலு அடி, நான்கு அளவில் வந்து சாலை வசதிகள் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்
குழாய் வந்து மனையில் பார்த்தீங்கன்னா குழாய் பதிப்பு இது பண்ணி நம்ம வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக நம்ம இது பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது மாதிரி சிசிடிவி ஃபெசிலிட்டிஸ் நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மானிட்டர் பண்ணுறது சேஃப்டி பர்பஸ்க்காக நம்ம இது பண்ணியிருக்கோம்.
ஓகே
அது மட்டும் இல்லாமல் security personnel phase one phase டூக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து செக்யூரிட்டி பர்சனல் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே
இபி வசதிகளும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் கனெக்ஷன் ஆல்ரெடி உள்ள நம்ம உள்ள கொண்டு வந்தாச்சு.
ஆ
உடனடியாக வீடு கட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
ஓ
உடனடியாக நம்ம வீடு கட்டுறதுக்குன்னா எல்லா வசதிகளும் இருக்குது. வீடுல வீடுகளும் நிறைய பேர் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஸோ வுட் ஹவுஸும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தளம் போடுற வீடும் நம்ம ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மனைக்குள்ளேயே ஃபேஸ் ஒன்னுக்கும் ஃபேஸ் டூக்கும் இடையில பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர் அண்ட் ஆஃப் ஏக்கர்ஸ் நல்ல ஒரு ஹியூஜ் ரெசார்ட் ஃபெசிலிட்டி நம்ம கொடுத்துருக்கோம். கிரீனரி ஏரியாவில் ஒரு ரெசார்ட் கான்செப்ட் வந்து யாருமே இது வரைக்கும் பண்ணதில்லை. மனைக்குள்ளேயே நம்ம வரக்கூடிய மக்கள் நல்ல ஒரு க்ரௌத்தாக இருக்கணும், சீக்கிரமாக ஒரு அப்ரிசியேஷன் ஆகணுன்றதுக்காக ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் ஏக்கர்ஸில் ஒரு சூப்பரான ரெசார்ட் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். ரெசார்ட்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்குது, பார்ட்டி ஹால் இருக்குது, கிளப் ஹவுஸ் இருக்குது, இண்டோர் கேம்ஸ், அட்வென்ச்சர் கேம்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே
ராக் ஃபவுண்டைன் மாதிரி ஒரு நல்ல ஒரு வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் நம்ம கேம்ஸ்ல நிறைய கொண்டு வந்திருக்கோம். பார்ட்டி ஹால்ஸ்ல ஒரு இரநூறு பேர் இங்கே பார்ட்டிஸ் நம்ம கண்டக்ட் பண்ணிக்கலாம். ரெஸ்டாரண்ட் வந்து வீக்கெண்டில் வந்து ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொண்டு வர மாதிரி நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது ஒர்க் அவுட் போயிட்டே இருக்கு. வித்தின் ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ள எல்லாமே ஃபினிஷ் ஆகிடும் சார்.
ஓகே ஓகே சூப்பர்.
ஜனவரியில் நம்ம லான்ச் பண்ற மாதிரி இருக்கும் ரெசார்ட். இது
இப்போ இங்கே இடம் வாங்கணும் அப்படின்னா என்டர்டைன்மெண்ட்டுக்கு வெளியிலேயே போக தேவையில்ல, உள்ளுக்குள்ளே எல்லாமே வந்துடும்.
ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
இண்டோர் கேம்ஸ்லேருந்து அவுட் அட்வென்ச்சர் கேம்ஸு, ஸ்விம்மிங் பூல்லேருந்து எல்லாமே வந்துடுது.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ரெஸ்டாரண்ட்
ரெஸ்டாரண்ட் முதல் கொண்டு வந்துடுது. ஓகே, சூப்பர் சார், super. நம்ம ஏதாவது ஏதாவது வீக்கெண்டில் பார்ட்டி பண்ணால் கூட டக்குனு ரெசார்ட்டை புக் பண்ணிவிட்டு நம்ம அங்கே போய்க்கலாம்.
தாராளமாக. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ப்ராப்பர்ட்டியோட சைஸஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எல்லாருக்குமே வாங்கக்கூடிய அஃபோர்டபுள் ப்ரைஸாக நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்
இருபதுக்கு முப்பது சைஸில் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல ஆரம்பிச்சு எழுநூறு, எட்நூறுன்ற மூணாயிரம் சதுர வரைக்கும் விதவிதமான அளவுகள் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு மனையோட மொத்த விலையே வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், யார் வேணால் நம்ம கிட்ட மனை வாங்க முடியும்.
ஓகே, எவ்வளோ சார் சொன்னீங்க? எனக்கு கரெக்டாக கேட்கல.
வெறும் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு மனையே உங்களுக்கு சொந்தமாயிடும் சார்.
மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபான்றது அட்வான்ஸ் அமௌண்ட்டா சார், இல்லை மொத்த ரேட்டே அவ்வளோதானா சார்?
மொத்த மனையோட ரேட்டு மூணு அறுபது தான்.
மூணு அறுபது தான். மக்களே, அட்வான்ஸ் அமௌண்ட் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இல்லைங்க, ஒரு மனையோட விலையே மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தான்.
அறுபதாயிரம் ரூபாய்.
ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸும் இதுக்குள்ளே இருந்தும் இவ்வளோ தான் ப்ரைஸு.
ஆமாம் sir,
Okay sir, super sir. இப்போ நம்மகிட்ட ஸ்டார்டிங் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அவங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் அவங்க வாங்கிக்கலாம்.
விதவிதமான அளவுகளில் இருக்குது. Yes sir.
Okay sir, super.
மனை வாங்குவதற்கும் வீடு கட்டுவதற்கும் வங்கி கடன் வசதியும் நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம ஏற்பாடு பண்ணி தரோம்.
ம்
மனை வாங்குறதுக்கு வெறும் ஒரு லட்சம் ரூபாய் இருந்தால் போதும்.
ம்
வீடு கட்டுறதுக்கு வந்து டூ லேக்ஸ் இருந்தால் போதும். அதே அறநூறு சதுரடியில் ஒரு தனி சிங்கிள் ஹவுஸ் நம்ம இண்டிவிஜுவல் வில்லா கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு பதிமூணு லட்ச ரூபாய் பதினாலு லட்ச ரூபாய் இருந்தாலே போதுமானது சார்.
சார், பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டிடலாம், இடத்துடன் சேர்த்த வீடு பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு பண்ணிடலாம்.
மனையுடன் கூடிய தனி வீடு. ஆமாம், நம்ம சேலஞ்சையும் பண்ணி தரோம்.
இதில் எதுவும் மாற்றம் மாற்றம்லாம் எதுவும் இல்லைல்ல சார்?
எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை சார்.
இல்லை இவ வந்ததுக்கப்புறம் வீடியோவில் ஒன்று பேசிட்டு அப்புறமா மாற்றி பேசுறது அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காதுல்ல சார்?
இந்த லைவாக பண்ணதுனால நிறைய பேர் வீடு வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக பார்க்கலாம்.
Okay sir, so ஓகே. சொந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட கனவு வீட்டை இங்கே வெறும் பதிமூணு லட்சம் ரூபாயில இடத்தோட சேர்த்து ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸே வந்து கட்டி கொடுத்துட்றாங்க. நான் சொல்லலைங்க, சார் சொல்கிறாரு.
ஆ
ஓகேவா? ஸோ அது இல்லாமல் இதே மாதிரி ஒரு டூ பிஹெச்கே கட்டணும்னா எவ்வளோ சார் வரும்?
டூ பிஹெச்கே ஒரு பதினெட்டு லட்ச ரூபாய் இருந்தால் போதும்.
பதினெட்டு லட்சம் ரூபாயில டூ பிஹெச்கே.
பதினெட்டு லட்ச ரூபாயில் இரண்டு பெட்ரூம், கீழே ஜி பிளஸ் ஒன் கூட நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிடலாம்.
ம்
அதே அறுநூறு சதுரடியில் கீழே ஒரு பெட்ரூம் மேலே ஒரு பெட்ரூம் கட்டி சேம் பதினெட்டு லட்ச ரூபாய்க்குள்ள எல்லாமே இன்க்ளூசிவ் ஆஃப் ஆல் நம்ம பண்ணி கொடுத்துருவோம் sir.
ஆ
Yes sir.
பண்ணி கொடுத்துடலாம். மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருந்தால் இங்கே இடம் வாங்கிடலாம்னு சொல்லிட்டீங்க. பதிமூணு லட்ச ரூபா இருந்தால் ஒன் பிஹெச்கே வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க. பதினெட்டு லட்ச ரூபாய் இருந்தால் டூ BHK வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க.
Two B H K
இப்போ வீடியோ பார்க்குறவங்க இங்கே ஏன் இடம் வாங்கணும்னு அவங்களுக்குன்னு ஒரு தேடல் இருக்கும்.
நிச்சயம்
நான் ஏன் இங்கே இடம் வாங்கணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க அப்படின்னா Melmaruvathur ல இந்த இடத்த நம்ம நீங்கள் சூஸ் பண்ணி ஒரு லே அவுட் போட்டதுக்கான ரீசன் என்ன சார்?
நிச்சயம் சூப்பரான கேள்வி சார். மக்கள் கண்டிப்பாக வந்து எல்லா வளரக்கூடிய இடங்களில் வந்து சூஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த மனைப்பிரிவு நம்ம அச்சரப்பாக்கம் மருவத்தூருக்கு இடையில நம்ம செலக்ட் பண்ணது முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து C M D A limit எல்லைக்குள்ள கொண்டு வராங்க.
அப்படியா?
சென்னையோட லிமிட் வந்து அச்சரப்பாக்கம் வரைக்கும் கொண்டு வராங்க. அந்த எல்லைக்குள்ளே தான் நம்ம மனைப்பிரிவு போட்டுருக்கோம். இது வந்து ஃபர்ஸ்ட் முக்கியமான காரணம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம GST ரோட்லேருந்து வெறும் மூன்று கிலோமீட்டரில் வெறும் மூணு நிமிஷத்தில் நம்மளோட சைட்டை வந்து ரீச் பண்ணிட முடியும்.
ம்
ஜிஎஸ்டின்றது என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் நம்ம அச்சரப்பாக்கத்துக்கும் Melmaruvathur இடையில இருக்கக்கூடிய அந்த GST ரோட்லேருந்து த்ரீ கிலோமீட்டர்ஸ் நம்ம ரீச் பண்ணிட முடியும்.
ம்
இது மட்டும் இல்லாமல் நம்ம சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி குடியிருப்பு வந்து ஒரு அறுநூறு வீடுகள் வந்து நம்ம பக்கத்துலேயே மனைப்பிரிவு பக்கத்துலேயே இருக்குது. கோயில்கள் பார்த்தீங்கன்னா ஆதிபராசக்தி கோயில், மலைமலை மாதா கோயில், சிவன் கோயில்.
ம் ம்
நம்ம மனைப்பிரிவு ரொம்ப அருகாமையில் பார்த்தீங்கன்னா நடுப்பழனி முருகன் கோயில் சொல்லுவாங்க. இப்போ சென்னையில் வடபழனி இருக்கிற மாதிரி திண்டுக்கல்ல தென்பழனி இருக்கிற மாதிரி நடுப்பழனின்றது நம்ம மனைப்பிரிவுக்கு அருகாமையில் இருக்குது.
ஓகே.
நிறைய மக்கள் வந்து வந்து போகக்கூடிய ஒரு பெரிய ஆன்மீக ஸ்தலமாக இருக்குது. கோயில்கள் அமைந்து இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டி.
ம்
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சென்னையிலேருந்து அச்சரப்பாக்கம், அச்சரப்பாக்கம் டு திண்டிவனம், இந்த லெஃப்டில் போனீங்கன்னா நீங்கள் ஈஸியாக செய்யாறு, சூனாம்பேடு, மரக்காணம் ஈஸியாக நம்ம பாண்டிச்சேரி கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆப்போசிட் டைரக்ஷன் போகும்போது வந்தவாசி திரு திருவண்ணாமலை கனெக்ட் ஆகக்கூடிய சுற்றி ஒரு கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம மனைப்பிரிவு நம்ம போட்டிருக்கோம். ப்ளஸ் மேல்மருவத்தூர் Melmaruvathur ல எல்லா express train, fast train, super fast buses எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஹப்பாக இறங்கிட்டு இருக்கு.
ஆமாம்
இது மட்டும் இல்லாமல் டெவலப்மெண்ட் நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டே வருது. நீங்கள் வரும்போது கூட நாங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஷூட்டில் வந்து நம்ம வீடியோ வந்து நம்ம பிரிட்ஜஸ் வந்து நம்ம காமிச்சிருப்போம். ரயில்வே கிராசிங் அந்த பிரிட்ஜ் ஒர்க்கும் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அடுத்த ஜனவரி வரக்கூடிய ஜனவரியில் அந்த பிரிட்ஜை வந்து லான்ச் பண்ணுறாங்க. அந்த பிரிட்ஜோட ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் ரோடு வந்து வைடன் பண்ணி ஈஸியாக வரைக்கும் கனெக்டிவிட்டி கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டு போகும்போது இது வரைக்கும் மக்கள் போகணும்னா திண்டிவனம் போயிட்டு பாண்டிச்சேரி கட் பண்ணி போகக்கூடிய அந்த பைபாஸ் ரோடு வந்து இப்போ இந்த ரோடு வைடன் பண்ணும்போது நம்மளோட சைட் வழியாகவே வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகும்.
ஓகே.
இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்னும் அதிகரிக்கும். இந்த காரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மனையோட அப்ரிசியேஷன் ரொம்ப வளரக்கூடிய நல்ல ஒரு சூப்பரான ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும்.
ம்
ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு வளரக்கூடிய இடமா மக்கள் சூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மனைப்பிரிவு வந்து நல்ல ஒரு சூப்பரான சாண்ட்விச் பாயிண்ட்ல இருக்கு.
ம்
விலையும் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக எல்லா மக்களும் வாங்கக்கூடிய அளவு நம்ம கொடுத்துருக்கோம். மனைப்பிரிவு வந்து பக்கத்தில் வந்து இரண்டு மூன்று காம்படிட்டர்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அவங்களோட மனைகளோட விலை வந்து எல்லாமே கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது nine hundred thousand thousand two hundred ரேஞ்சில் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் நம்ம கொடுக்குறோம்.
ம்
நம்ம கம்பெனியோட முக்கியமான நோக்கமே ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம வந்து ரியல் ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம ப்ரைஸ் கொடுக்குறத நம்மளோட இதுக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
ஃபேஸ் ஒன்று வந்து நம்ம லான்ச் பண்ணி வித்தின் ஒரு ஃபோர் மந்த்ஸ்லேயே இரநூத்தி இருபத்தாறு மனைகள் வந்து சோல்ட் அவுட் பண்ணியாச்சு.
Sold out. Okay.
இப்போ அதனால தான் உடனடியாக நம்ம ஃபேஸ் டூ நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே வாங்கின மக்களே அவங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இது வரைக்குமே ஒரு ஐம்பது மனைகள் வந்து இரண்டு வாரங்களில் புக்கிங் எடுத்தாச்சு. மறுபடியும் இருக்கக்கூடிய ஒரு நூற்றி இருபது மனைகளை நீங்கள் உடனடியாக வந்து பார்த்து பார்வையிட்டு புக்கிங் செய்யலாம் தாராளமாக. ஃபேஸ் டூ வந்து எட்டே முக்கால் ஏக்கர் மொத்த பரப்பளவு. அதில் நூற்றி எழுபத்தி மூன்று மனைகள் நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே
இது வரைக்கும் ஒரு ஐம்பது மனைகள் புக் ஆயிருக்கு சார்.
ஓகே ஓகே. நம்ம ஸ்கொயர் ஃபீட்டு என்ன ப்ரைஸ் சார் கொடுக்குறோம்? நீங்கள் பக்கத்தில் தொள்ளாயிரம் ஆயிரம்ட்டீங்க, நம்ம எவ்வளோ கொடுக்குறோம்?
ஆமாம், நம்ம வெறும் ஃபைவ் நைன்ட்டி நைன் ருபீஸ் வந்து நம்ம ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஃபைவ் நைன்ட்டி nine வந்து நம்ம இருபத்தி நான்கு அடி ரோட்டில் எடுத்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி நைன் ருபீஸ் நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம்.
ஓகே ஓகே
முப்பது அடி முப்பத்தி மூணு அடி சாலை வசதிகள் இருக்குது. அந்த மனைகள் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு ப்ரைஸிங் வரும்.
ஓகே.
அறநூறுபா அறுநூத்தி ஐம்பது ரூபா ரேட்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்கள் ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்கணும்னா ஒரு ஆறு லட்ச ரூபா இருந்தால் போதும்.
இருந்தால் போதுமானது.
ஓகே, இனிஷியல் அமௌண்ட்டு ஒன் லேக் கட்டினா போதும்.
டவுன் பேமெண்ட் போதும்.
ஓகே சார், இப்போ பேங்க் லோன்லாம் நம்ம பண்ணுறோமா சார்?
வங்கி கடன் வசதி நம்ம ஏற்பாடு பண்ணி தரோம். வங்கி கடன் வாங்குறதுக்கு வந்து தகுதிகள் ரொம்ப முக்கியமாக ரொம்ப அனலைஸ் பண்ணுறதில்ல.
ம்
சாதாரணமாக பூ கடை வச்சிருக்காங்க, அண்ணாச்சி கடை வச்சிருக்காங்க, provision store, fancy store work பண்ணுறாங்க, பதினைந்தாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறாங்க, கவர்மெண்ட் பிரைவேட் எல்லா மக்களுக்குமே வந்து நம்ம அஃபோர்டபுளாக நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
ம்
பேங்கிங் வந்து நிறைய பேங்கர்ஸ் நம்ம கூட டைப் இருக்காங்க. வாடிக்கையாளரோட ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து லோன் ஃபெசிலிட்டி நம்ம அரேஞ்ச் பண்ணி தரோம். அவங்களுக்கு மினிமம் ரொம்ப டவுன் பேமெண்ட் வந்து வெறும் ஒரு லட்ச ரூபாய் இருந்தாலே போதுமானது. மீதமுள்ள அமௌண்ட் டோட்டலாகவே நம்ம வந்து பேங்க் லோன் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம் சார்.
பண்ணி கொடுத்துடலாம். பர்சனலாக நான் ஒரு இந்த இடத்துல ஒரு இடம் வாங்குறேன்னா நான் என்னென்னலாம் பார்ப்பேன் அப்படின்னா, இதை சுற்றி ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டலு இதெல்லாம் இருக்கா அப்படின்றத நான் பார்ப்பேன். ஸோ மக்களும் அதை எதிர்பார்ப்பாங்க. இதை சுற்றி என்ன சார் இருக்குது ஸ்கூல், காலேஜஸ்லாம், ஹாஸ்பிட்டல்ஸ்?
எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிபராசக்தி கோயில் பக்கத்திலேயே இந்த schools, international school, colleges, engineering college, dental college, medical college எல்லாமே வந்து நம்ம Melmaruvathur பக்கத்துலேயே நிறைய அமைந்திருக்கு.
ம் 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 ம்
International school G B public school சொல்லுவாங்க, அதுவும் நம்மளோட மனைப்பிரிவு ரொம்ப அருகாமையில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
காலேஜஸும் ரொம்ப நியரஸ்ட் பார்த்தீங்கன்னா G S T Road இல் மேஜராக ஆதிபராசக்தி கோயிலான பக்கத்தில் நிறைய காலேஜ் வந்து அமைந்திருக்கு. Transportation facility, bus, train facility, share auto நம்ம சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டியும் இருக்குது, ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டியும் இருக்குது.
ஆ
நம்ம ஹாஸ்பிட்டல் வைஸ் பார்க்கும்போது நமக்கு Melmaruvathur சோத்துப்பாக்கம் ஜங்ஷன், அச்சரப்பாக்கம் ஜங்ஷன் வந்து நிறைய கிளினிக்ஸ் நிறைய இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஹாஸ்பிட்டலும் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் நிறைய இருக்குது.
ம்
ஆதிபராசக்தி அந்த கோயில் பக்கத்திலே வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஒன்று வச்சிருக்காங்க. அதில் எல்லா ஃபெசிலிட்டியும், ஈவன் நம்ம ஹார்ட் இதுலேருந்து போனு, ஹெட்டு, நம்ம எல்லா கம்ப்ளீட்டாக எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்க மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலும் வந்து நம்ம ஆதிபராசக்தி Melmaruvathur சோத்துப்பாக்கம் அருகிலே அமைந்திருக்கு.
ம் மக்கள் எதிர்பார்க்குற அத்தனை வசதிகளும் இங்கேருந்து பக்கத்துலேயே இருக்குது.
நியரஸ்ட்
இப்போ அந்த ஆதிபராசக்தி கோயில் கிட்ட தான் இந்த எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா?
அமைந்திருக்கு. ஆமாம், ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர் தான் சார்.
இங்கேருந்து அது எவ்வளோ தூரம் சார்? த்ரீ கிலோமீட்டர்ஸ் தான்.
ஆமாம், வாடிக்கையாளர் நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணாங்கன்னா சைட்டை பற்றி துல்லியமாக எல்லா விவரங்களும் சொல்லி முடிச்சிருவோம்.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லாமல் வீக்கெண்டில் இது மாதிரி சண்டே, சாட்டர்டே எப்போ அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறாங்களோ ஃபேமிலியாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொடுத்தாங்கன்னா உடனடியாக அவங்களுக்கு வந்து வீட்டில் இருந்தே கேப் ஃபெசிலிட்டி நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம்.
ம்
சைட் பார்க்குறோம், சேஃபாக அவங்களுக்கு அகைன் திருப்பி வீட்டில் வந்து சேஃபாக ட்ராப் பண்ணிடுறோம்.
ஓகே,
எந்த விதமான சார்ஜஸும் நம்ம பண்ணுறது கிடையாது.
பண்ணுறேன்.
கம்பெனி சார்பாக கஸ்டமருக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நம்ம வந்து சைட் விசிட் கொடுத்துருவோம் சார்.
உங்கள் வீட்டுக்கே கார் வந்துடும். நீங்கள் நேராக ஏறி சைட்டுக்கு வாங்க, சுற்றி எல்லாத்தையுமே பாருங்கள். வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உங்களுக்கான பிளாட்டை நீங்கள் புக் பண்ணலாம். திரும்பவும் உங்கள் வீட்டில் கொண்டு வந்து பத்திரமா விட்டுருவாங்க. இதுக்கு எந்த விதமான சார்ஜஸும் அவங்க பண்ணாமலே ஃப்ரீ சைட் விசிட் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு இடம் வாங்க போகிறதா இருந்தாலே ஃபியூச்சரில் இது நமக்கு பிரச்சனை வருமா, இல்லை பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதை யார் வச்சிருந்தா, அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தான்ற அந்த ஏகப்பட்ட அந்த லிட்டிகேஷன் இஷ்யூ வந்துட்டு இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஸோ நம்ம சைட் எந்த அளவுக்கு சார் கிளியராக நம்ம வச்சிருக்கோம்?
இப்போ நம்மளோட மனைப்பிரிவு பார்த்தீங்கன்னா டிடிசிபி மற்றும் RERA அப்ரூவல் கொண்ட மனைப்பிரிவு சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து இன்றைக்கி டில் டேட் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வந்து கிளியரான டாக்குமெண்ட், தாய் பத்திரம் சொல்லுவாங்க.
ஓகே. ம் ம் ம்
மூலப்பத்திரம் எங்கே ஆரம்பித்து யார் வாங்கியிருக்காங்க, அதுக்கப்புறம் இப்போ யார் வாங்கியிருக்காங்க, அவங்களோட நேமில் இருக்கக்கூடிய பட்டா, சிட்டா, அடங்கல் அனைத்து தஸ்தாவேஜுகளும் கொண்ட ஒரு புக்கு, பைண்டிங் புக்கே வந்து ஒரு ஒரு மனைக்குமே நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே.
வாடிக்கையாளர் புக் பண்ணும்போது உடனடியாக நம்ம புக்கிங் ரசீதும் கொடுத்துருவோம். ப்ளஸ் அந்த legal document, full set of legal டாக்குமெண்ட்டும் கையில் சேர்த்து நம்ம கொடுத்துருவோம்.
ம்
நீங்கள் அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
லீகல் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது.
ம்
ஆல்ரெடி ஃபேஸ் ஒன்ல இரநூத்தி இருபத்தாறு மனைகள் வாங்கின எல்லாமே லீகல் நிறைய பேர் பார்த்து தான் வாங்கியிருக்காங்க. அதோட கண்டினியூஷன் தான் அப்படியே ஃபேஸ் டூ நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
லீகல் இது வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூ நம்ம வந்து சந்திச்சதில்லை.
ஓ
முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கைட்லைன் வேல்யூ வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸும் நம்ம அச்சரப்பாக்கம் நம்ம மெயின் டவுனில் தான் அமைந்திருக்கு. இங்கே வந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் தான் அச்சரப்பாக்கம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்ல இருக்குது. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷனுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கேப் ஃபெசிலிட்டி நம்ம கொடுத்துருவோம். சைட் விசிட்டுக்கும் நம்ம கேப் ஃபெசிலிட்டி கொடுக்குறோம்.
கொடுத்துருவோம். ம்
ரிஜிஸ்ட்ரேஷனுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியோட வருவாங்க.
ம்
அதுக்காக அதுவும் கம்ஃபர்டபுளாக இருக்கணுன்றதுக்காக வீட்டிலேருந்து நம்ம கேப் ஃபெசிலிட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சு அகைன் சேஃபாக அவங்கள வந்து ட்ராப் பண்ணிடுறோம் சார்.
ஓ, நம்ம வீடியோ பார்த்துட்டு இங்கே வர்ற கஸ்டமர்ஸ்க்கு, சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் என்ன ஃபேவர் பண்ணி கொடுப்பீங்க? இது என் சைட்லேருந்து கேட்குற ஒரு கேள்வின்னு வச்சுக்கோங்களேன்.
நிச்சயமா நிச்சயமா. ஸோ நம்ம மனைப்பிரிவு வந்து நம்ம சேனல் மூலிமா வந்து பார்க்குறாங்கன்னா, ஸோ அவங்க வந்து மனை புக்கிங் செய்து வித்தின் ஒரு செவன் டேஸ்லேருந்து டென் டேஸ்க்குள்ளே மொத்த பேமெண்ட் கட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச் வந்து எல்இடி டிவி வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நம்ம ஆஃபர் பண்ணுறோம் சார்.
ம்
இது நம்ம சேனலும் சரி, நம்ம மற்ற வாடிக்கையாளருக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணலான்ற ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
ம்
அது இன்னிலேருந்து நம்ம சக்ஸஸ் பண்ணிடலாம் sir.
Okay. Thirty two inch branded ஒரு ஸ்மார்ட் டிவி வந்து உங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுப்பாங்க. கேட்டு வாங்கிக்கோங்க, நம்ம சேனல் பேரை சொல்லி கொடுத்துருவீங்கல்ல சார்?
நிச்சயமா நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஓகே
இப்போ நம்ம இருக்கிறது வந்து Mouli Krishna Garden, புத்தம் பொதுவாக வந்து இப்போ லான்ச் பண்ண புதிய site phase two Mouli Krishna garden நம்ம அமைந்திருக்கோம்.
okay.
நம்ம ப்ராப்பராக D T C P RERA approval சிமெண்ட் ரோட்லாம் போட்டதுக்கு பிறகு தான் நம்ம லான்ச்சிங்கே பண்ணுவோம்.
ம் லான்ச்சே பண்ணுறோம்.
இப்போ Mouli Krishna Garden பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபத்தி மூணு மனைகள் நம்ம வந்து கொடுத்துருக்கோம் சார். மனைகளில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தி மூணு அடி சிமெண்ட் ரோடு, முப்பது அடி சிமெண்ட் ரோடு, இருபத்தி நாலு அடி சிமெண்ட், மூன்று அளவுகளில் சிமெண்ட் ரோட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு மூணு அடிக்கு நம்ம வந்து போட்டிருக்கோம் சார். மூணு அடி தாராளமாக நம்ம போட்டிருக்கோம்.
மூணு அடிக்கு. ஓகே
மனையோட அளவோட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
ஓகே
சேஃபஸ்ட் ஜோனுக்காக நம்ம இது பண்ணிட்டு இருக்கிறது.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் மனைகளோட அளவுகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லா மக்களும் வாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
ம் ம்
ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சதுரடி, அறநூறு, எழுநூறு, எட்நூறு, ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு விதவிதமான அளவுகளை நம்ம கொடுத்துருக்கோம். பட்ஜெட்டும் உங்களுக்கு வந்து நம்ம six hundred rupees six fifty ரேஞ்சில் நம்ம ஆஃபர் பண்ணுறோம்.
சைட்டை பற்றி எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துட்டீங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு வர்றவங்களுக்கும் உங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருங்க.
சொல்லியாச்சு.
மறக்காமல் அந்த டிவியையும் கொடுத்துருங்க.
நிச்சயமா.
ஓகேவா சார்?
நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சைட்டை பற்றின மொத்த டீட்டெயிலுமே சார் நமக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. இதோட ப்ரைஸுமே சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்துட்டு உங்களோட காசை ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும், அது ஃபியூச்சரில் வந்து நல்ல அப்ரிசியேஷனாகவும் இருக்கணும். ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு அது வந்து நல்ல ஒரு வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிற மாதிரியான ஒரு இடமும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே டெவலப் ஆன ஏரியாவில் போயிட்டு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அதோட அப்ரிசியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷம் கழிச்சு கொஞ்சம் தான் ஏறி இருக்கும். ஏன்னா அது ஆல்ரெடி டெவலப்டு ஏரியா. அதே மாதிரி நல்ல டெவலப் ஆக போகிற ஏரியாவில் நீங்கள் வந்துட்டு ஒரு லேண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது அதே அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் உங்களுக்கு அதை விட நல்ல பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த க்ரோத்துன்றது இருக்கும். ஸோ அதுக்காக தான் நீங்கள் எப்போ இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி அதை வந்து டெவலப் ஆக போகிற ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் சரி உங்கள் ஃபியூச்சருக்கும் சரி அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye. Thank you sir.
Thank you thank you sir.
Thank you sir.